மூணாவது காரணம் என்ன? இன்கிதாஉல் ஹைலி வன் நிஃபாஸ். ஹைல் நிஃபாஸ்ல இருந்து ஒரு பெண் துப்புரவாகுவது, சுத்தமாகுவது. ஃபாத்திமா பின்த் அபி ஹுபைஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்கள்ட்ட அந்த கேட்டபோது சம்பந்தமாக இது என்ன செய்யணும் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட ஹைதுடைய காலத்துல தொழுகை விட்டுருங்க, பிறகு குளிங்க, அதுக்கு பிறகு தொழுங்க, குளிச்சுட்டு தொழுங்க. முத்தஃபக்குன் அலைஹி, புகாரி முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. அதே போல நான் முதலில் ஓதி காட்டிய அந்த சூரத்து பக்ராவுடைய 222வது ஹதீஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான், அவர்கள் நீங்க வந்து அவங்க ஹைதுடைய காலத்தில் அவங்களோட கூட நீங்க என்ன செய்யாதீங்க, உறவு கொள்ளாதீர்கள். அவங்க சுத்தமாயிட்டாங்கன்னா அல்லாஹ் அவங்களுக்கு ஏவிய பிரகாரம் நீங்க என்ன செய்யுங்க, போய் அவங்களோட கூட போய் நீங்க என்ன செய்யுங்க, சேரலாம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ஆயத்திலையும் என்ன விளங்குது, ஹைதுடைய காலத்தில் அவங்களோட கணவன் மனைவி உறவு இருக்கக்கூடாது, தொழக்கூடாது. அதே மாதிரி அவங்க என்ன செய்யக்கூடாது, நோம்பு நோக்கக்கூடாதுங்கிற செய்தியெல்லாம் இருக்கிறது. இங்க என்னது, ஹைது நிஃபாசுடைய காலத்தில் அவங்க வந்து அது முடிந்தவுடன் அவங்க என்ன செய்யணும், அவங்க தங்களை குளித்துக் கொள்ள வேண்டும். இதுவும் குளிப்பு கடமையாகக்கூடிய காரணங்கள்ல ஒன்று. இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமான தனிப்பாடம் வருகிறது. நம்முடைய கால எல்லை எவ்வளவுங்கிறத பத்தி அங்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நாலாவது குளிக்கக்கூடிய காரணங்களுக்கு நாலாவது காரணம் என்னன்னு சொன்னா, ஒருவர் மரணித்தால், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சிறுவரோ பெரியவர்களோ மரணிச்சா அவங்க என்ன செய்யணும், உயிருள்ளவர்கள் குளிப்பாட்டணும், இது கடமை.